2012ஆம் ஆண்டு கிரேக்க அரசாங்கம் பொருளாதார நெருக்கடியை சந்தித்ததாக தெரிவித்து இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான நிதியை அந்நாட்டில் முதலீடு செய்தமையினூடாக 1.8 பில்லியனுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்து முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதியிட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி RSS Sappuwinda முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்குடன் தொடர்புடைய சான்று பொருட்களை இன்று மன்றில் முன்வைப்பதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். வழக்குடன் தொடர்புடைய முதன்மையான விண்ணப்பத்தை வெளியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதிவாதி தரப்பினரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணி ஆகியோர் மன்றுக்கு அறிவித்தனர். மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் திகதிக்கு அப்பால் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதே சிறந்தது என விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி தெரிவித்தார். கண்காட்சிகளை நடத்துவதற்காக வழக்கு தொடரப்போவதில்லை என நீதிபதி அறிவித்ததை அடுத்து வழக்கை விசாரிக்க ஒரு திகதியை முன்மொழியுமாறு சட்டத்தரணிகள் கோரினர். அதற்கமைய வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட 2 பெண்களும் எதிர்வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கு கல்கிசை நீதவான் சதுரிகா டிசில்வா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த துமிந்த திசாநாயக்கவின் சமையற்காரர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாமையினால் அவரை விடுவிப்பதாக நீதவான் தெரிவித்தார்.